வணக்கம் மக்களே, வணக்கம். நம்ம அன்றாட அரசியல் நிகழ்வு தான் பேசி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த விதத்துல நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மளுடைய திமுக கட்சியானது புளியை கரைச்சிருச்சு அப்படிதான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஒரு திமுகவுக்கு ஒரு வேப்பங்கா கசந்த நியூஸ் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு வேப்பங்கா நியூஸ் தான் திமுகவுக்கு கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட அதிமுகவின் கூட்டணி கட்சிகள் ஒருங்கிணைப்பு, யார் யாருக்கு என்னென்ன சீட்டு அப்படிங்கிறத கம்ப்ளீட்டா ஒரு கூட்டணி ஏற்பாடுகளை முடிச்சிட்டாப்புல. நம்மளுடைய மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட கூட்டணியை நிறைவு செஞ்சாச்சு. என்ன வந்து தவெக வருதா வரலையா, தாவேக்காவை எப்படி கூட்டணியில இழுத்து கொண்டு வரலாங்கிற வேலையை மட்டும் முடிச்சுட்டு எல்லா வேலைகளும் ஒருங்கிணைக்கிற வேலைகளை முடிஞ்சிட்டு அடுத்து அமித்ஷா வரணும், அடுத்து மோடிஜி வரணும், ஒரே ஸ்டேஜ்ல எல்லா கூட்டணி கட்சிகளும் ஒரே மேடையில இருக்குங்கிற பிளானு சக்சஸ் ஆகிட்டு இதுதான் திமுக கட்சியை புளிய கரைக்க வச்சிருக்கு. என்னடா எல்லாம் செதறி கிடச்சி எல்லாம் ஒண்ணு கூடிரும் போலயே, ஐயோ கூடிட்டாங்கய்யா கூடிட்டாங்க, அந்த மாதிரி புளிய கரைச்ச இடத்துல திமுக இருக்கு. ஓகே மக்களே, இன்னைக்கு நடந்த அரசியல் நிகழ்வு இந்த திமுக அதிமுக கட்சிக்கு இடையிலான அந்த தேர்தல் மோதல், அப்புறம் அதிமுக கட்சியில இன்னைக்கு நடந்த ஒரு வெயிட்டான சம்பவம், அதுதான் இப்ப அதுதான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். கண்டிப்பா நம்ம வீடியோல தொடர்ந்து பாருங்க. இன்னைக்கு இந்த நிகழ்வு என்ன நிகழ்வுன்னு சொல்றேன். அதாவது அமித்ஷா அவர்கள் ஏற்கனவே வர்றதா இருந்துச்சு. எப்பா நான் தமிழ்நாட்டுக்குள்ள வர்றதுக்குள்ள நீங்க ஒரு கூட்டணியை உருவாக்கி யாருக்கு என்னென்ன சீட்டுலாம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பாஜகவோட ஒரு ஐவர் கொண்ட குழுவை ஏற்கனவே ஏற்படுத்தினாப்புல. அந்த குழு வந்து இன்னைக்கு ஒரு 5 நட்சத்திர ஹோட்டல்ல வச்சு மீட்டிங் நடத்தினாப்புல. அதுல வந்து அதிமுக தரப்புல ஒரு 5-6 பேரும், பாஜக தரப்புல ஒரு 5-6 பேரும் மீட்டிங்கை முடிச்சாப்புல. இந்த மீட்டிங்கு நடந்த சம்பவத்துல திமுக காரங்கெல்லாம் பாதி வந்து போயிடுச்சு. ஆகா எல்லாம் ஒண்ணு கூடிடுவாங்க ஐயா, ஒண்ணு கூடிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சம்பவம் ஆகிட்டதா கேள்வி. அந்த திமுக தரப்பு ரொம்ப ஒரு பதட்டத்துல இருக்கிறதாவும் கேள்வி. அதே மாதிரி ஏற்கனவே 2 நாள் 3 நாளைக்கு முன்ன ஒரு வெடி குண்டோடு போட்டாப்புல எடப்பாடியார் அவர்கள், உங்களுக்கு 5000 கொடுத்தே ஆக வேண்டும் என்று ஒரு வெடி குண்டை போட, என்னடா அடுத்து தேர்தல் வருது, தேர்தலில் எதிர்கட்சி வந்து 5000 கேட்குது, நம்ம கொடுத்துருவோமா கொடுக்க மாட்டோமா, 5000 கொடுக்க எல்லாம் நம்மளை அதை வச்சு ட்ரோல் பண்ணிடுவாங்க, அதை வச்சு எடப்பாடி பழனிசாமி டீமு வந்து ஓட்டை அறுவடை பண்ணிருந்தேன் அப்படின்ட்டு மண்டையை பிச்சுட்டு இருக்கதா நமக்கு ஒரு தகவல். என்னடா நடக்குது அப்படின்ட்டு தமிழக அரசியல்ல பார்த்தோம்னா, இன்றைய மீட்டிங்கே ஒரு முக்கியமான மீட்டிங்காக பார்க்கப்படுகிறது. பியூஷ் கோயல் தலைமையிலான அந்த டெல்லி பாஜகவின் ஐவர் குழு வந்திருக்காப்புல. வந்து ஐயா நீங்க சண்டை போட்டுக்கலாம் இருந்தது போதும், நம்ம அடுத்து செய்ய கொண்டவர்கள் வழியை பாருங்க அப்படின்ட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடந்துள்ளது. அந்த பேச்சுவார்த்தையின் நடையில் தாவேகாவுக்கு எத்தனை தாவேகாவும் உள்ள வருது. நீங்களாம் நினைச்சுக்கலாம் தவெக வராத வராது அப்படின்ட்டு. கண்டிப்பா அஇஅதிமுக கூட்டணியில தவெக வருது. அந்த ஒரு பர்டிகுலர் சீட்டை மட்டும் சைட்ல தூக்கி வச்சுக்கிட்டு அதிமுகவுக்கு ஒரு குறிப்பிட்ட அது வந்து ஒரு 173 சீட்டு அப்படிங்காங்க, பாமகவுக்கு ஒரு 23 சீட்டு, அதுக்கப்புறம் நம்மளுடைய பாஜகவுக்கு 25 சீட்டு, தேமுதிமுகவுக்கு ஒரு 6 சீட்டு அப்படின்ட்டு வியூகம் வகுத்தாச்சு. இதை நீங்க நினைக்கிற மாதிரி ஓபிஎஸும் டிடிவியும் எடப்பாடியார் கண்டிப்பா அவங்களை இணைச்சிக்க மாட்டாரு. இணைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பா கிடையாது. அது அந்த அதிமுக காரணம் இருக்கிறதுனால நமக்கு தெரியும். அதனால இணைத்து விட்டார், ஓபிஎஸ் உள்ள போறார், டிடிவி தினகரன் உள்ள வர போறாருங்கிறதெல்லாம் அது ஒரு கட்டுக்கதை. அதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பா கிடையாது. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் இருந்து கட்சிக்குள்ள பிரிவினையை உண்டாக்கி கட்சியை இல்லாம பண்ணாங்க. யூனிட் இருந்து கட்சியை காப்பாத்துறதே பெரிய விஷயமா இருந்துச்சு. இப்பதான் ஒற்றை தலைமைகள் வந்திருக்கு. அதனால கட்சியை தான் முதல்ல காப்பாற்றணும் அப்படிங்கிற நிலைமையில எடப்பாடி இருக்காது. அதுதான் ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்களின் ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கு. அதனால அந்த டிடிவிக்கு ஒரு 3 இடம், ஓபிஎஸ்க்கு ஒரு 3 இடம் சொல்றதெல்லாம் கட்டுக்கதை, கண்டிப்பா வாய்ப்பு கிடையாது. ஆனா கூட்டணி உறுதி பண்ணியிருக்காங்க. ஒருவேளை bjp க்கு கொடுக்குற சீட்ல bjp ஒரு 50 டிமாண்ட் வைக்கணும் வைங்களேன், அதுல ஒரு 40 40 இருக்கலாம். அதுல வந்து bjp யோட அந்த தாமரை சின்னத்துல அவங்க கூட்டணி இருந்தா எங்களுக்கு எந்த பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றதுல. மற்றபடி ரெட்டையில சின்னத்துல இந்த ரெண்டு துரோகிகளும் கண்டிப்பா உள்ள வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 100க்கு 120%, 130%, 150% வாய்ப்பு இல்லை. என்னடா ஒரு கரையில திமுக எப்படிப்பட்ட திமுக தெரியுங்களா? எதிர்கட்சியை யாரும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு குரூப்பு, சரியா? இதே மாதிரிதான் போன எலெக்ஷன்ல வடிவேலை வச்சு விஜயகாந்த் அவர்களை கிண்டல் பண்ணி கேலி பண்ணி அப்படி ஒரு நம்ம ஆளுங்கட்சியில இருக்கும் அப்படிங்கிற ஒரு பில்டப்ல கொண்டு போனானுங்க. ஆனா அதே மாதிரி அண்ணன் தம்பி நம்ம சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து பலிபிடாவா ஆயிருக்காப்ல. இது இன்னைக்குள்ள லேட்டஸ்ட் நியூஸு. என்ன நியூஸ்னா, விஜயின் ஜனநாயகன் படம் வந்து 9ஆம் தேதி ரிலீஸ் அப்படின்ட்டு ஏற்கனவே எல்லாம் வெளியிட்டு எல்லா விஷயத்தையும் கிட்டத்தட்ட படம் வெளியில வரக்கான அனைத்து விஷயங்களையும் ஏற்பாடு பண்ணிட்டாப்புல. நம்ம ஆட்கள் வந்து நம்ம ஆட்கள் நேரு பராசக்தி தமிழ் வெல்லும் திமுக தயாரித்த படம், அந்த படத்தை 14ஆம் தேதி தான் நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. நான் ஏற்கனவே இருக்குன்னு ஒரு காலனியில் செயல்படுத்தினேன், கண்டிப்பா அதே ஸ்ட்ராட்டஜி தான் இங்கே கொண்டு வருவானுங்க இந்த திமுக காரங்க அப்படின்னு சொன்னேன். ஆமா, அதே மாதிரி ஜனநாயகன் படத்தை எப்படியாட்டு ஓட விடாம ஆக்கணும் அப்படின்ட்டு சிவகார்த்திகேயனோட தமிழ் வெல்லும் பராசக்தி படத்தை மோதுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்களாம். அது கிட்ட இன்னைக்கு உறுதிப்படுத்திட்டாங்க. நிறைய நியூஸ்கள் எல்லாம் வந்துட்டு பாவம் சிவகார்த்திகேயனை பலிகடா வாக்க போறாங்க. மீண்டும் ஒரு வடிவேலாக மாற போறார் சிவகார்த்திகேயன். என்ன நாள் கிடக்கி அதுக்குள்ளே அவங்க கையில காலில் வந்தா ஐயா விஜய் கிட்ட மோத விட்டுறாங்கய்யா, ஏற்கனவே அவருக்கு ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கு, லாஸ்ட் படம் வேற, மக்கள்லாம் பயங்கர ஃபயரா இருப்பாங்க, என்னைய போய் கூட்ட விஜய்க்கு எதிரான ஆளு அப்படின்ட்டு என்னைய வந்து மாட்டி விட்டுருக்கான்னு சொன்னு தப்பிச்சா தலைவன் சிக்குவான், அல்லனா தப்பிப்பான், அல்லனா தலைவனுக்கு சங்கு தான். ஆட்சி மாற்றம் வந்தாலும் தலைவனுக்கு சங்கு தான். ஒட்டுமொத்தத்துல முதற்கட்ட கூட்டணி அந்த பேச்சுவார்த்தைகள் நல்லபடியா முடிஞ்சுது அப்படின்ட்டு நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டாப்புல. அதன் மூலம் நம்ம பார்க்க போனோம் அப்படின்னா கூட்டணி பேச்சுவார்த்தைகள், அதாவது திமுகவுக்கு என்னென்ன அதிமுகவில் யார் யாருக்கு என்னென்ன கூச்சம் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முதற்கட்ட ஒரு தகவல் தான் ஆரம்பிச்சிருக்காங்க. உடனே கூட்டணி எல்லாம் ஆயிட்டு இதாயிட்டு முடிஞ்ச அளவுக்கு தவெக விஜயின் தவெக வந்து கூட்டணிகளை வந்துட்டாங்கன்னா கண்டிப்பா அதிமுக கூட்டணி வெற்றி பெற அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. வரையினாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எப்படி அது திமுகவோட ஓட்டை தான் பிரிப்பாரு, அதனால நம்ம எந்த விதத்திலும் பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம் அப்படின்ட்டு தான் அந்த மீட்டிங்ல பேசப்பட்டிருக்கு. இருந்தாலும் விஜய்கிட்ட நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கிறோம் அப்படிங்கிறப்ப, அதாவது இந்த பொங்கலுக்கு கண்டிப்பா ஒவ்வொரு ரேஷன் கடைக்காரர்களுக்கும் 500 ரூபா பொங்கல் பரிசு வாங்கணும். ஏன்னா போன திருப்பு ஒழுகுன அந்த வெல்லம், ஆவாத அரிசி அந்த மாதிரி கொடுத்து கேவலப்படுத்துற மாதிரி, ஏன்னா 4 வருஷம் கொடுத்துட்டாங்க, எந்த வருஷம் எப்படியும் கொஞ்சம் கொடுக்குறோங்கிற மெயின்ல தான் இருப்பானுங்க. ஏன்னா இதை கொடுத்தா தான் தலைவர்களுக்கு ஓட்டு வாங்க போக முடியும். அதனால விதி பிதுங்கி போய் இருக்கானுங்க நம்ம திமுக குரூப்ஸு. இன்னும் களம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு கூட அந்த அதிமுக பாஜக கூட்டணியில ஒரு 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 புத்துணர்ச்சி ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். வெகு வரையில வந்து அமித்ஷாஜி வருவாப்புல, அதுக்கப்புறம் மோடிஜி வருவாங்க. கண்டிப்பா வெற்றி கூட்டணி உருவாக்கும் அப்படின்னு சொல்றாப்புல. அதே மாதிரி இந்த திருப்பரங்குன்றம் மேட்டர்ல வந்து அந்த ஒரு பையன் இறந்தனால இந்துக்கள்லாம் கொஞ்சம் திமுக மேல ஒரு கடும் கோபத்துல இருக்கிற ஒரு சின்ன பிரச்சனை இது வந்து ஒரு சிறுபான்மையை காக்குறேன் அப்படின்ட்டு ஒரு பெரிய பிரச்சனையை கொண்டு வந்துட்டாப்புல அப்படிங்கிற மாதிரி ஒரு கடுப்புல தான் இருக்கிறதா கேள்வி. அதனால நம்ம தமிழக மக்களுடைய மைண்டை வந்து யாருக்குமே எப்பவுமே கண்டுபிடிக்க முடியாது. எல்லா வரலாற்றுல அது ஒரு உண்மை. ஏன்னா எப்பவும் ஒரு செகண்ட்ல ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்துருவாங்க. அசால்ட்டா தான் இருப்பாங்க. நம்ம தான் ஜெயிச்சிடணும் அசால்ட்டா இருந்த காலகட்டத்துல ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்து மண்ணை கவ வச்சது நம்ம தமிழகர் மக்கள். அதாவது தமிழக மக்களோட என்ன ஓட்டத்தை அவ்வளவு சீக்கிரம் பிடிக்க முடியாது. நம்ம தான் ஆளுங்கட்சியில இருக்குன்ட்டு ஓவர் பில்டப்பு, ஓவர் பயங்கரமா சீனாக்கிட்ட போட்டு பண்ணாலும் தமிழக மக்களிடம் ஈடுபடாது. இன்றைய அரசியல் நிகழ்வுல முக்கியமான அரசியல் நிகழ்வாக பார்க்கப்படுறது வந்து இந்த சந்திப்பு தான். ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் நடந்த அதிமுக பாஜகவினருக்கான அந்த குழு, அதிமுகவில் ஒரு ஐவர் குழுவும் பாஜகவில் ஒரு ஐவர் குழுவும் சேர்ந்து கூட்டணி என்ன பண்றது, முதற்கட்ட தேர்தல் பணிகள் என்ன, யாரெல்லாம் அவங்க கூட யாருக்கு எத்தனை சீட் அப்படின்னு ஒரு சின்ன டிஸ்கஷன் நடந்திருக்கு. எதுவுமே நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கல. ஆனா தேர்தலுக்கான ஆயத்த பணிகள் ஸ்டார்ட் ஆயிட்டு இது வந்து கண்டிப்பா திமுக குரூப்புக்கு ஒரு பெரிய ஒரு வயிற்றுல புளியை தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இன்றைய நிகழ்வு. ஓகே மக்களே, மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வீடியோக்குள்ள உங்களை சந்திக்கலாம். அன்றாட அரசியல் நிகழ்வுகளை உங்க முன்ன கொண்டு வந்து நம்மளுடைய நோக்கம். அதுக்கு ரொம்ப இன்னைக்குள்ள ஒரு முக்கியமான எல்லாரும் ஃபிளாஷ் நியூஸாக ஓடிட்டு இருக்க நியூஸ் தான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்கள் ரிப்போர்ட்டர் மணி.